சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கிய நிலையில் தாசநாயக்கன்பட்டியின் ஓடையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
இந்தாண்ட வந்துருமணி.
இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தமிழ்ச்செல்வனிடம் கேட்கலாம். தமிழ்ச்செல்வன், வணக்கம். தாசநாயக்கன்பட்டி ஓடையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக அங்கு ஏதும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
சேலம் மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாகவே கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் வந்து காலை முதலே மேக மேகமூட்டத்துடன் காட்சியளித்த நிலையில் வந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழையாக பெய்தது. இதைத் தொடர்ந்து விட்டு விட்டு சாரல் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. குறிப்பாக சேலம் சீலாநாயக்கன்பட்டி, கொண்டலாம்பட்டி, தாசநாயக்கன்பட்டி, புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வந்து சேலம் தாசநாயக்கன்பட்டி பகுதியில் வந்து கனமழையின் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் வந்து சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வந்து வாகன ஓட்டிகள் வந்து வாகனங்களை இயக்க முடியாமல் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் சேலம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக தண்ணீர் தண்ணீர் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நிற்கிறது. குறிப்பாக இந்த தண்ணீர் நிற்கும் பகுதியின் அருகே வந்து சேலம் சேலம் ஜருகுமலை பகுதியில் இருக்கும் மலைப்பகுதியிலிருந்து மழையின் காரணமாக அங்கிருந்து மழைநீர் வந்து பெருக்கெடுத்து ஓடை வழியாக அதிக அதிக அளவில் வந்து தாசநாயக்கன்பட்டி பகுதி வழியாக அந்த ஓடையில் தண்ணீர் செல்வதன் காரணமாக வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இது இந்த தண்ணீரானது திருமணி முத்தாறில் வந்து நேரடியாக சென்று கலக்கிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு தற்பொழுது இந்த சேலம் ஜருகுமலையில் வந்து அதிக அளவில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக வந்து அந்த தண்ணீரானது தற்பொழுது தாசநாயக்கன்பட்டி பகுதியில் இருக்கும் ஓடைகள்ல வந்து பெரு பெருமளவில் வந்து இரண்டு கரைகளையும் ஒட்டியவாறே வந்து பெருக்கெடுத்து தண்ணீர் ஓடுவதால் வந்து மக்கள் வந்து அச்சத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக இதன் காரணமாக வட்டாட்சியர் மற்றும் தாசில்தார் உள்ளிட்டோர்கள் வந்து அந்த பகுதிக்கு சென்று ஓடை ஓரமாக உள்ள பொதுமக்கள் வந்து பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு வந்து அறிவுறுத்திருக்காங்க. அதே போன்று அங்க இருக்கும் பொதுமக்கள் மற்றும் அந்த பகுதியில் இருக்கும் மக்களை வந்து அருகில் இருக்கும் பள்ளிகளில் வந்து தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்ய இருப்பதாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஜருகுமலை பகுதியிலும் முழு முழுவதுமே வந்து அதிக அளவில் மழையின் காரணமாக ஜருகுமலை பகுதியிலிருந்து ஓடைகள் வழியாக அதிக அளவில் மழைநீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுவதால் வந்து ஓடைகள் தற்பொழுது வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. இதன் காரணமாக வந்து அதிகாரிகள் தொடர்ந்து வந்து தண்ணீர் எங்கும் வீடு பகுதிகளுக்கு செல்லாமல் இருப்பதற்காக ஜேசிபி வாகனம் மூலமாக தண்ணீரை வந்து ஓடையின் வழியாக செல்வதற்கான ஏற்பாடுகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.